எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த ஷாபானுடைய 15வது இரவின் பொருட்டாலும் நமக்கு முன்னால் செலவாத்தை அழகாக ஓதி அமைதியாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் பொருட்டாலும் அல்லாஹ்வுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள்வானாக. எல்லா ரிஸ்குகளையும் தங்கு தடை இல்லாமல் ஹலாலான ரிஸ்குகளை நமக்கு வழங்கி அருள்வானாக. நோயில்லா வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் அல்லாஹ் வழங்குவதோடு ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை சிறந்த முறையில் ஆக்கி தந்தருவானாக. அருமையான பெருமக்களை, அல்லாஹ் பாருங்களேன், எவ்வளவு பெரிய கொடைவள்ளல், எவ்வளவு இரக்கம் உள்ளவன், நம்ம மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் ஒரு சொல்லின் மூலமா நமக்கு சொல்லித்தரான். என்ன சொல்றான்? ஃபக்குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்க அல்லாட்ட பாவமன்னிப்பு தேடுங்க, ஏன்னா அவர் ரொம்ப பாவத்தை மன்னிக்கக்கூடியவனா இருக்கான். உலகத்தை படைப்பதற்கு 1000 வருடத்திற்கு முன்பாகவே அல்லாஹு ஜல்ல ஜலால் தன் சிம்மாசனத்தில், நம்ம வீடு கட்டினா அப்துல் காதர் இல்லம், அப்துல் குத்தூஸ் இல்லம், இன்னார் மன்சில் எழுதுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அல்லாஹ் தான் இருப்பதற்கு ஒரு இடம் சிம்மாசனத்தை படைச்சிட்டு என்ன எழுதி போட்டான் தெரியுமா? ஆனால் கஃபூர் ரஹீம், நான் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் எழுதி போடுறான்னா அவன் எவ்வளவு பெரிய இரக்கம் உள்ளவன் யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் சொல்றான், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்க அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடுங்க, அவன் ரொம்ப மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி மன்னிப்பு நீங்க தேடுனீங்கன்னா யுர்சிலி ஸமா அலைக்கும் மிதராரா, அல்லாஹ் உங்களுக்கு வானத்திலிருந்து மழை பொழிவு செய்வான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன், உங்கள் குழந்தை செல்வங்களிலும் பொருள் செல்வங்களிலும் அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கு பரக்கத்தாக்கி தருவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த மன்னிப்புனால் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லித்தரான். அது மட்டுமல்ல, நீங்க எந்த வசனத்தை ஓதுங்க, ஓதி முடிச்ச உடனே இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம் வல்லாஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்றான், நான் மன்னிக்க கூடியவன்பா, நான் இரக்கம் காட்டக்கூடியவன், மன்னிப்பு கேளு அப்படிங்கிறான். ஒரு ரப்பு நம்மளை படைச்சிட்டு எனக்கு மாறு செய்யாதங்கிறான், பாவம் செய்யாதங்கிறான், பாவமான காரியத்தை நினைச்சு பார்க்காதங்கிறான். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நீ ஒன்ன மீறி பாவம் செஞ்சிட்டா, ஒன்ன மீறி உன் நஃப்ஸுக்கு நீ கட்டுப்பட்டு நீ பாவத்தை நினைச்சிட்டா பயப்படாதப்பா, என்கிட்ட மன்னிப்பு கேளு, என்கிட்ட மன்னிப்பு கேளு, நான் மன்னிக்க தயாரா இருக்கிறேன். எனக்கு எப்போ கோபம் தெரியுமா, நான் மன்னிக்க மாட்டேன்னு நீ நினைச்சிட்டு வச்சுக்கோ, அப்போ உன்னை மன்னிக்க மாட்டேங்கிறான். அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் எவ்வளவு விசாலமான பாருங்க. மன்னி தப்பு செய்யாதங்கிறான். தப்பி உன்னை மீறி நீ செஞ்சிட்ட அப்படின்னா நீ பயப்படாத, கேளு என்கிட்ட. எது வரைக்கும்? உன் தொண்டைக்குழியில உயிரை புடுங்கிறதுக்கு முன்னால் வரைக்கும் நீ கேட்டா உன் மனது பாவத்தை மன்னிப்பாங்க. கேட்டா பாவத்தை மன்னிப்பேன். நான் எப்ப மன்னிக்க மாட்டேன் தெரியுமா? ஏன் ரப்பு என்ன மன்னிப்பானான்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் பாவத்தை மன்னிக்கவே மாட்டேன். ஏன்னா நான் பாவத்தை மன்னிக்கிறேன்னு சொன்ன பிறகு நீ என்னதான் இறைவன் பாவத்தை மன்னிக்க மாட்டான்னு நீ என்ன சொல்லுவ? அருமையான முஃமின்களை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த இரவு அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான் பாருங்க. புனிதமான இரவுகளை கொடுத்து அந்த இரவுல பாவ மன்னிப்பு தேடுங்கிறான். நம்ம சாதாரண காலத்திலேயே அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சு நம்ம கேட்போம். ஆனா ரப்பே இந்த இரவுல வந்து கேட்கிறான், அட பாவம் செஞ்ச அடியார் உண்டாப்பா, கேளுப்பா பாவத்தை மன்னிக்கிறேங்கிறான். இவனை மாதிரி அரசன் உலகத்தில் எவனா இருப்பானா? இவனை மாதிரி எஜமான் எவனாவது இருப்பானா? அதனாலதான் நம்ம சொல்றோம் ரப்பு ரப்பு தான், ரப்பு ரப்பு தான். நம்மளை படைச்சிட்டு நாம அவனுக்கு துரோகம் செஞ்சாலும் பாவம் செஞ்சாலும் அவனை கட்டுப்படாம போனாலும் கொடுக்கறதுல குறைக்கவே இல்லையே. மூணு நேரம் சாப்பிடுறோமே, மூணு நேரம் உண்டதை வெளியே தள்ளுறோமே, மூணு நேரம் சாப்பிட்டு செமிக்கிற எல்லா வேலையும் செய்ய வைக்கிறான். என்ன காரணம்? அவன் ரப்பு, அவன் ரப்பு. ஏன்னா நாம என்ன பாவம் செஞ்சாலும் சரி, என்ன குறை வச்சாலும் சரி, அவனை மீறி பேசினாலும் சரி, ஏன் ரப்பே ரப்பே இல்லைன்னு மறுத்தாலும் சரி, ரப்புக்கெல்லாம் ரப்பு என்று சொல்லி ஃபிரௌன் சொன்னானே, அப்படிப்பட்ட ஆளுக்கு கூட அல்லாஹ் உலகத்தை குறைய வைக்கலங்க. ஃபிரௌன் கிட்டத்தட்ட பல வருடங்கள் வாழ்ந்தான். வாழ்நாளில் அவனுக்கு வாழ்க்கை சிறு தலைவலி கூட வந்ததில்லை. காரணம், ரப்பு நினைச்சிருந்தா அவன் அல்லாவுக்கெல்லாம் அல்லான்னு சொன்னான். ஆனா அவனுக்கு கூட ரப்புல் ஆலமீன் ஒரு மிட தண்ணீர் கொடுக்காம இல்லையே, உடல் ஆரோக்கியத்துல கோளாறு வைக்கலையே. அதனாலதான் அவன் உலகத்துல நான் தான் அல்லான்னு சொன்னான். அப்படின்னா இந்த புனிதமான இரவை கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்றான், அடப்ப அடியார்களே பாவம் செஞ்சிட்டீங்களா, கவலைப்படாதீங்க, ஏன்ட்ட கேளுங்க, நான் பாவத்தை மன்னிக்கிறேன், பாவத்தை நான் மன்னிக்கிறேன், நீங்க என்ன வெறுத்து உட்கார்ந்து இருக்கிறீங்க? நீ உன் உலகத்துடைய ஆசாபாசத்துல மூழ்கி இருந்தாலும் இப்படிப்பட்ட சில சிறப்பு இரவுகளை கொடுத்து மனிதா தவற விட்டுறாத, வாய்ப்பை பயன்படுத்தாம விட்டுறாத, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முதல் வானத்துக்கு வந்து கேட்கணும் அப்படிங்கிறான். முதல் வானத்துக்கு நல்லா போய் இதுவரைக்கும் ஏழாம் வானத்தில் இருந்தான், இன்னைக்கு மட்டும் புது முதல் வானத்துக்கு வந்துட்டானா? அப்படி அல்ல, அடியார்கள் மீது விசேஷ பார்வை செலுத்துகிறார். எங்கிருந்து செலுத்துகிறானோ அவன் எங்கிருந்து செலுத்தினாலும் ஒரு அடியானை விசேஷமாக பார்க்கிறான் என்று சொன்னால் அது பெரிய பாக்கியம் அல்லவா? எனவே அருமையான மக்களே, இந்த விசேஷமான நாட்களில் ரப்பை நெருங்க வேண்டும். என்னிடத்தில் நெருங்கி வா, உன்னை நான் உன்னை அணைக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் கை நீட்டி அழைக்கிறான்.
எந்த அளவுக்கு அல்லாஹ் சந்தோஷப்படுறானா, நாம செஞ்ச பாவத்தை அல்லாட்ட ரப்பிட யா அல்லாஹ் நான் பாவத்தை செஞ்சிட்டேன் அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் எவ்வளவு ஆனந்தப்படுகிறான் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனுஷன் நீண்ட தூரம் பயணம் போகணும், ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டார், தேவையான சாப்பாடு எடுத்துக்கிட்டார், தண்ணி எடுத்துக்கிட்டார், உடை எடுத்துக்கிட்டார், என்னென்ன தேவை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார். பயணம் புறப்பட்டு சென்றார், சென்றார், சென்று கொண்டே இருக்கிறார். களைப்பு வந்தது, களைப்பு வந்துச்சு. களைப்பு வந்தா என்ன வரும்? தூக்கம் வந்துருமா இல்லையா? பயான கேட்டாவே தூக்கம் வருது. இவ்வளவு சத்தம் போட்டு பேசினா கூட சில பேர் ஆண் வாயை திறந்துட்டு இருக்கிறாங்க. பயான கேட்டு இல்லை, கண்ணை மூடிக்கிட்டு. இப்ப இல்லை, இப்ப உஷாரா டீ கொடுத்தாச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி ஒரு களைப்பு வந்த உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, ஒட்டகத்தை ஒரு மரத்துல கட்டி போட்டுட்டு நல்லா அயர்ந்து தூங்குறார். நல்லா அயர்ந்து தூங்குறார். தூங்கி எழுந்து பார்க்காரு, ஒட்டகத்தை காணோம். ஒட்டகத்தை காணோம்னா ஒட்டகத்தில் இருக்கிற சோறும் காணா, தண்ணியும் காணா, உடையும் காணா, எதுவுமே இல்லை. நிற்கதியா நிற்கிறார். சுத்தி பார்க்கிறார். பார்த்தா மனித சஞ்சாரமற்ற யாருமே இல்லை. உதவிக்கு அழைக்க முடியாது, தண்ணீர் கேட்ட தர்றதுக்கு ஆள் இல்லை, ஹோட்டலுக்கு போன எதுவுமே இல்லை. நிற்கதியா நிற்கிறார். அழுகிறார், அழுகிறார், தன்னை மீறி தேம்பி தேம்பி அழுகிறார். ரப்பே, காணாத இடத்தில் நான் என்னுடைய ஒட்டகை காணாமல் போய்விட்டது, என் ஒட்டகத்தில் இருந்த உணவெல்லாம் காணாமல் போய்விட்டது, தண்ணீரும் காணாமல் போய்விட்டது, எல்லாம் போய்விட்டது என்று சொல்லி மீண்டும் கவலை ஏற்படுகிறது, கவலை ஏற்படுகிறது. கவலையால் ஒரு தூக்கம் வருகிறது. அயர்ந்து தூங்குகிறார். குழந்தைய அடிச்சிட்டோம்னா அழு, அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு என்ன செய்யும்? அப்படியே அசந்து தூங்கிடும். பார்த்துருக்கீங்களா? அடி வாங்கி அந்த கவலையில குழந்தை தூங்கிடும். அந்த மாதிரி இந்த மனுஷன் தூங்கிட்டான். எந்திரிச்சு பார்க்கிறான், பார்த்தா ஒட்டகம் நிற்கிது. ஒட்டகம் வந்தோடனே ஆஹா ஒட்டகம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு தடவி பார்க்கிறார். சோறு இருக்கா, தண்ணி இருக்கா, ட்ரெஸ் இருக்கா, எல்லாம் பார்க்கிறார், எல்லாம் இருக்கு. அந்த ஆனந்தத்துல சொன்னாராம், ரப்பே நீ என்னுடைய அடிமை, நான் உன் எஜமான் என்று சொன்னான். நான் போன ஜும்மால சுருக்கமா முடிச்சேன். அவர் என்ன சொல்றார்? சந்தோஷத்துல வாய் தவறி சொல்லுகிறார், ரப்பே நீ என் அடிமை, நான் உன் எஜமான் என்று சொல்லுகிறார். இப்படி வாய் தவறி பேசினாலும் அந்த மனிதன் இழந்த ஒட்டகை கிடைத்தவுடன் எவ்வளவு ஆனந்தப்படுகிறானோ அதை விட அலாதியான ஆனந்தத்தை ரப்புல் ஆலமீன் மனிதன் யா அல்லாஹ் பாவத்தை செஞ்சிட்ட மன்னிச்சுக்கோ சொல்கிற பொழுது இழந்த ஒட்டகை கிடைத்தவன் எப்படி ஆனந்தப்படுகிறானோ மகிழ்ச்சி அடைகிறானோ அதை விட பன்மடங்கு அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்புடைய குணத்தை பார்த்துட்டீங்களா? ரப்புடைய குணத்தை பார்த்துட்டீங்களா? நாம பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் எப்படி சந்தோஷப்படுறாங்கிற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒட்டகை இழந்தவன் மீண்டும் கிடைத்தால் எப்படி ஆனந்தப்படுவானோ அதை விட பல மடங்கு பல மடங்கு அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான்னா, நாம உட்கார்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லும்போது, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சுக்கோ, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் நினைச்சுவான், அடே மனிதா, ஒரு வார்த்தை தான்டா சொன்னேன், உட்கார்ந்து என்ன செய்ய, உட்கார்ந்து பாவம் மன்னிப்பு தெரிய, உன் பாவத்தை மன்னிக்காட்டி யார் மன்னிக்க போறா? அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பான். நம்பிக்கை வைக்கணும். அவனைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இப்ப நம்ம ஒரு பாவம் மன்னிப்பு யாசி ஓதுனோமா, அடுத்து என்ன கேட்கிறோம்? ரிஸ்க் விஸ்தீர்ணம் வேணும். எத்தனை பேருக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டுல இருக்கிறாங்க. ஒரு வாடகை வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல. வாடகை வீட்டுல ஒரு வருஷம் காலைய ஒரு வருஷம் ஆச்சுனாவே ஓனரை பார்க்க பயமா இருக்கு. ஏன்னா அவன் மூஞ்சியை பார்த்துட்டா காலி பண்ண சொல்லிடுவானோ, இல்ல வாடகை ஏத்திடுவானோ, பயம் வருது நமக்கு. பாய் அது வரைக்கும் சலாம் சொல்லிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அவரை பார்க்கறதுக்கு யோசிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு வருஷம் முடியும் போது ஒன்னும் அக்ரிமெண்ட் மாத்ததா இருந்தா வாடகை ஏத்துவார், இல்லைன்னா காலி பண்ணுங்கன்றுவார். எத்தனை பேர் கஷ்டப்படுறோம். வீடு ரிஸ்க்கு உள்ளடங்கியதுதான். எத்தனை பேர் நோயால பாதிக்கப்பட்டு சிரமப்படுறோம், அதுவும் ரிஸ்கில் உள்ளதுதான். மனிதன் வாழ்வைக்கு எதுவெல்லாம் தேவையாக இருக்கிறதோ அதுவெல்லாம் ரிஸ்க் தான். இந்த ரிஸ்க் நம்ம கேட்கிறோமே, ரிஸ்க்கு தடைக்கு காரணம் என்னங்க? நாம செய்யற பாவம் தாங்க. நாம செய்யற பாவம் தான், வேற ஒண்ணும் இல்லை. நாம செய்யற பாவம் தான் ரப்பு கொடுக்க வேண்டியதை நிறுத்தி பார்க்கிறார். அப்ப நாம் பாவ மன்னிப்பு தேடிட்டா என்ன கிடைச்சிரும்? ரிஸ்கும் கிடைச்சிரும். பாவத்துல ஒண்ணு, ஏதோ நம்ம தண்ணி அடிக்கிறது, அது பெண்கள்கிட்ட போறது, அது சீட்டாடுறது, திருடுறது, அது மட்டும் பாவம் அல்ல. சொந்தம் பந்தத்திட்ட பேசாம இருந்தாவே பாவம் தான். சொந்தம் பந்தத்திட்ட பேசாம இருந்தா பாவம் தான். இன்னைக்கு எத்தனை குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டிட்ட பேசுறது இல்ல, பொண்டாட்டி புருஷன்ட்ட பேசுறது இல்ல, நடக்குதா இல்லையா? சொல்லுவார், ஹஸ்ரத் என் பொண்டாட்டிட்ட பேசி 40 வருஷம் ஆச்சு, ஆனா புள்ள பார்த்தா 10 புள்ள இருக்கும். பொண்டாட்டி பேசி 40 வருஷம் ஆச்சுங்க, புள்ள எத்தனை இருக்கும்? 10 இருக்கும். ஏன்னா சத்தம் இல்லாம வேலை செய்யற நேரத்தில் வேலை செய்ய அப்புறம் பேச மாட்டேன். இது என்னங்க வாழ்க்கை? இது வாழ்க்கையா? சொல்ற பெருமை. பொண்டாட்ட பேசி பார்த்தா 40 வருஷம் ஆச்சு, பெருமையா பேசுறார். என் அண்ணன் தம்பிகிட்ட பேசி 50 வருஷம் ஆச்சுன்னு சொல்ற. அருமையான மக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வார்த்தை அந்த உம்மத்தை யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஹஜ்ஜத்துல் வதா, கடைசி ஹஜ், 1 லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்களை ஒன்று கூட்டி இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுடைய ஹஜ்ஜை கபூல் செய்ய வேண்டும் என்று சொன்னார், உங்கள் துஆக்களை கபூல் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதில் யார் உறவினரோடு வெட்டி இருக்கிறார்களோ, பேசாமல் இருக்கிறார்களோ, அவர்கள் எழுந்து சென்று அவர் சொந்தத்தில் உறவாடி விட்டு வரட்டும், பேசிவிட்டு வரட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. 1 லட்சத்திற்கு மேல் இருந்த சஹாபாக்களில் ஒரே ஒரு சஹாபி எழுந்து ஓடோடி சென்றார். சென்று விட்டு சீக்கிரத்தில் வேகமாக வந்து விட்டார். நபி கேட்டாங்க, எங்க போனீங்க அப்படின்னா, யார சொல்லலாம், என் சகோதரனோட பேசல, நான் நீ உங்களோட வார்த்தையை கேட்டுவிட்டு என் சகோதரன் பேசிவிட்டு வந்து விட்டேன் என்று அந்த தோழர் சொல்கிறான்னு சொன்னா, இப்ப நாம இந்த வார்த்தையை சொல்லணும்னு வச்சுங்க. இன்னைக்கு ரசூல் சொல்றாங்க, ஷஅபானுடைய 15ல எல்லோருடைய பாவத்தை மன்னிக்கிறான், சிலரின் பாவத்தை மன்னிப்பதில்லை. ஒண்ணு யார் அப்படின்னா, ஜோசி பாக்குறாங்கல்ல, அவங்களோட பாவத்தை மன்னிக்கிறது இல்லை. அப்படி வருகிற பொழுது சொந்தத்தை யார் வெட்டி வாழ்கிறார்களோ அவர்கள் பாவத்தை மன்னிக்கிறது இல்லை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. இப்ப நான் சொல்றேன், சொந்தத்தை யாரெல்லாம் வெட்டி வாழணும்னா என் போயிட்டு வாங்கன்னா என் முதல் நீங்களும் ஓடணும், என் முதல் நான் முதல்ல ஓடணும், அப்புறம் நீங்களும் ஓடணும். ஏன் நான் உடன்பட்ட பேசுறது இல்லை, சொந்த பந்தத்தில் பேசுறது இல்லை, தாய் தகப்பன்ட்ட பேசுறது இல்லை. இன்னைக்கு அப்படி ஆகி போச்சு. ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த ஷஅபானுடைய மாதம் பாவத்தை மன்னிப்பு கேட்கிறோம்னா, ரப்பே பாவத்தை மன்னிச்சுக்கோன்னு கேட்கறது மட்டுமல்ல, செயல்பாடுக்கு கொண்டு வரணும். செயல்பாடுக்கு சொந்தமா அண்ணன் தம்பி பக்கத்துல இருக்காரா, பயான் கேட்டோமா, சாமலைங்க நல்லா இருக்காங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப போட்டு கசக்கிட்டு இருக்க வேண்டாங்க. ஒரு சலாத்தை கொண்டால் போதுமாக்கி கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்களுக்கு நீண்ட ஆயுள் வேண்டுமா, நீண்ட ஆயுள் வேண்டுமா, உங்கள் சொந்தத்தை சேர்ந்து வாழுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்மளாம் பொட்டு போட்டு 40 45 50 மேல தாண்டறது இல்லையே, தாண்டுதாங்க? ரொம்ப ரேரு, ரொம்ப ரேர். ஒரு ஆள் மூத்தா போயிட்டார், உடனே கேட்கிற வயசு என்னங்க? 40. நான் சொன்னேன், ஐயோ சின்ன வயசுல மூத்தா போயிட்டாரு. என் புள்ள சொல்லுது, 40 வயசு உங்களுக்கு சின்ன வயசா தான்? யார் கேட்கிறா? என் புள்ள கேட்குது, 40 வயசு உங்களுக்கு சின்ன வயசு, உங்களுக்கு கிழவனான பிறகு 40 வயசு சின்ன வயசுல மூத்தா போயிட்டு வருத்தப்படுறீங்க. பாப்பாவுக்கு தெரியல. ஏன்னா 40 வயசுங்கிறது அவங்க காலத்துல எப்படின்னா 40 பெருசா தெரியுது. ஆனா நம்ம காலத்துல 90 வயசு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. 40ங்கிறது இளமை ஊஞ்சல் ஆடக்கூடிய வயசு. 40ங்கிறது இளமை ஊஞ்சல் ஆடக்கூடிய வயசு. ஆனா இன்னைக்கு 40 மூத்தா போயிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, முக்கிய காரணம் சொந்தத்தை வெட்டி வாழ்கிறோம். யார்கிட்ட போய் கேளுங்க, அடுத்தவங்க கூட நம்பிடலாங்க, அடுத்த பக்கத்து வீட்டுக்காரர் நம்பிடலாங்க, சொந்தக்காரன் நம்ப முடியலங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆகி போச்சு இன்னைக்கு.
எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, நம்முடைய ஆயுள் குறைக்கப்படுவதற்கு முழுக்க முழுக்க முக்கியமான காரணம் சொந்தத்தை துண்டித்து வாழ்வது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான முஃமின்களே, அப்ப இஸ்திக்பார் செய்யுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இஸ்திக்பாருக்கு முன்னால் அண்ணன் வீடு பேசலையே, அது ஒரு பாவம் செஞ்சுட்டோம், அந்த பாவத்தை மீறணும். அப்படி பார்க்கிற பொழுது அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஒவ்வொரு நாளும் 70 தடவை பாவ மன்னிப்பு தரேன். நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பொறுத்த வரைக்கும் நம்முடைய கொள்கை என்ன அப்படின்னா, நபிமார்கள் பாவத்தை விட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள், பாவம் செய்யவே மாட்டாங்க. பாவம் நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மாசூமின்கள், பாவம் செய்யாதவர்கள். ஒருத்த பாவம் செஞ்சாங்கன்னு சொன்னா அவன் பாவி ஆயிடுவான். ரசூலுல்லாஹ் பாவம் செஞ்சாங்க, நம்ம ஆள் சொல்ல அது சொன்னாங்கல்ல, சில பேர் பிதஅத்து சிர்க்குன்னு சொல்லி அவர் சொல்றார், நபி பொய் சொல்லுவார், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் சொல்லுவாங்க. அல்லாஹ் அக்பர். வாயில என்ன புழுக்க போகுதுன்னு தெரியல உலகம் அவங்க. ஏன் சொல்றாங்க? போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு பொய் சொல்வார்களாம். ரசூல் சொல்றாங்க போர்க்களத்தில், ஆனா நபியும் லாக்கதி, நான் நபி பொய் சொல்ல மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் போர்க்களத்தில் என்று சொல்கிறார்கள். இவன் சொல்றான் போர்க்களத்தில் நபி பொய் சொன்னாங்க அப்படிங்கிறான். இவன் முஸ்லீமா? எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, நம்முடைய கொள்கை என்ன அப்படின்னா, நபிமார்கள் பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் டெய்லி 70 தடவை பாவ மன்னிப்பு தேடுறேன். இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, நான் 100 தடவை பாவ மன்னிப்பு தேடுறேன் அப்படிங்கிறார். என்ன காரணம்? இந்த உம்மத்தில் யாரெல்லாம் பாவம் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கான பாவ மன்னிப்பு தேடுறேன்னு அர்த்தம். இப்ப ரசூலுல்லாஹ் நமக்காக பாவ மன்னிப்பு தேடுறாங்கன்னா, சரி நம்ம ரசூலுல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடுறாங்க, நம்ம பாவ மன்னிப்பு தேடாம இருக்கக்கூடாது. நம்ம பாவ மன்னிப்பு தேடணும். எதுக்கு சொல்லுவார் அப்படின்னா, பாவ மன்னிப்பு என்பது அவ்வளவு முக்கியம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் பாருங்க எவ்வளவு பெரிய பாவத்தை மன்னிக்க கூடினா இருக்கான்னா, ஹதீஸுல் குதிஸில ஒரு ஹதீஸ் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இன்னல்லாஹ தஆலா கால் யப்ன ஆதம் லவ் பலகத துனூபக அனான ஸமா, நீ செஞ்ச பாவம் வானத்தளவுக்கு இருந்தாலும் ரப்பு அதையும் மன்னிக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் பாவத்தை வானலோக பாவம் செஞ்சிருக்கோம், அப்படியே ஒன்றும் செய்யல, சின்ன சின்ன பாவம் செஞ்சிருக்கோம். அப்புறம் அந்த பாவத்துக்கு அப்பப்போ பரிகாரம் தேடிட்டோம் அப்படின்னா நபி சொல்லுவாங்க, மனிதன் உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, அந்த சதை துண்டு சீர்பட்டு விட்டால் உடலெல்லாம் சீர்பட்டு விடும், அது சீர்கெட்டு விட்டால் எல்லாம் சீர்கெட்டு போய்விடும். அலா வகையல்கள் அதுதான் உள்ளம் என்று சொன்னார்கள். சொல்லிட்டு இன்னொரு ஹதீஸ் பெருமான் சொல்லுவாங்க, உள்ளம் இருக்குத, நீங்க ஒரு தீய பாவத்தை செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஒரு கரும்பள்ளி வெளுத்தாட்டப்படுகிறது, நீங்கள் தௌபா செய்கிற பொழுது மீண்டும் அது கழுகப்படுகிறது, அது வெண்மையாகிறது. நீங்கள் தௌபா செய்யவில்லை என்று சொன்னால் கரும்பள்ளி விழ விழ எப்படி அடுப்பில் பெண்கள் பாத்திரத்தை வச்சு சமைத்து அதை கழுகாமல் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தினால் அந்த சட்டிக்கு கீழ் கருவிடித்து அந்த கருவிடித்த இடம் ஓட்டை விழுந்து அது பயன்படாத ஒரு பானையாக போய்விடுகிறதோ, அது போன்று மனிதன் உள்ளம் பாவம் என்கிற கரை பட பட நாம் மன்னிப்பு கேட்காமல் அதை அப்படி விட்டு வைத்து விட்டோம் என்று சொன்னால் எப்படி சட்டி பாழடைந்து விடுகிறதோ, ஓட்டை விழுந்து விடுகிறதோ, அது போன்றுதான் மனிதன் உள்ளமும் ஓட்டை விழுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான மக்களே, இப்படி பார்க்கிற பொழுது ஸல்லல்லாஹு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நான் சீக்கிரம் விட்டுறவன்னு சொல்லியிருக்கிறேன், ஆனால் இப்படி இழுக்க விரும்பல. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி ஒரு ஆள் வந்தார். ஹஸ்ரத், குழந்தையே இல்லை, கல்யாணம் முடிச்சு 40 வருஷமாகுது, நானும் என்னென்னமோ ட்ரை பண்றேன், நான் என்னமோ ட்ரை பண்றேன், ஆனா பிள்ளையே வர மாட்டேங்குது. சொன்னாங்க, போய் அல்லாட பாவமன்னிப்பு தேட அப்படின்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தார், வேற ஆள் வந்தார். எங்க ஊர்ல மழையே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு, பஞ்சமா இருக்கு. நாங்க அவங்கள்ட்ட சொன்னாங்க, இப்போ பாவமன்னிப்பு தேடுங்க அப்படின்னாங்க. இன்னொரு ஆள் வந்தாரு, என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம், தலைவிரித்து ஆடுது அப்படின்னா ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னா சொன்னாங்க, பாவமன்னிப்பு தேடுங்க அப்படின்னா. மாணவர்கள் கேட்டாங்க, என்ன ஹஜ்ரத், ஒரு ஆளு குழந்தை இல்லைன்னு வர்றாரு, அவருக்கும் பாவமன்னிப்பு தேட சொன்னீங்க. இன்னொரு ஆள் ஊர்ல மழை இல்லைன்னாரு, அவருக்கும் பாவமன்னிப்பு தேட சொன்னீங்க. இன்னொரு ஆளு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு வந்தாரு, அவருக்கும் பாவமன்னிப்பு தேட சொல்றீங்களே, இது என்ன கவர்மெண்ட் மாத்திரை மாதிரி இருக்குதே. கவர்மெண்ட் மாத்திரை பார்த்துறீங்களா? வெள்ளை மாத்திரை எல்லாருக்கும் போன தலைவலினா ஒரு ரவுண்டு மாத்திரை கொடுப்பான், வயிற்று வலினா ஒரு ரவுண்டு மாத்திரை கொடுப்பான். அதுல போட்டு கொடுப்பான், தான் ஒரு கோடு போட்டு ஆண் போட்டிருப்பான். அப்படி அர்த்தம், தலையெழுத்து அவ்வளவுதான் அர்த்தம். ஆனா உண்மை அப்படி இல்லை. தமிழ்நாடு அரசுன்னு அர்த்தங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? தமிழ்நாடு அரசுன்னு அர்த்தம். ஆனா நீங்க தலைவலிக்கு போன அதே மாதிரி வெள்ளை மாத்திரை கொடுப்பான், வயிற்று வலிக்கு போங்க அதே மாத்திரை கொடுப்பான். என்ன அர்த்தம்னா தானா ஆனா தலையெழுத்து அவ்வளவுதான் அர்த்தம். அந்த மாதிரி எல்லாம் இருக்குது இது அப்படிங்கிற மாதிரி மாணவர்கள் கேட்டாங்க, என்னங்க 3 பேர் 3 குறை வைக்க ஒரு தேட்டு தேடுறாங்க, நீங்க 3 பேருக்கு ஒரே சொல்யூஷன் சொல்றீங்களே அப்படின்னா சொன்னாங்க. நான் சொல்லப்பா, அல்லாஹ் சொன்ன ஃபக்குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கானா கஃபாரா, நீங்க அல்லாஹ்வோட பாவமன்னிப்பு தேடுங்க, மழை இல்லை என்றால் மழை தருவான், குழந்தை இல்லால் குழந்தை தருவான், கஷ்டம் என்றால் கஷ்டத்தை போக்குவான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றதை தப்பா நான் ட்ரீட்மெண்டா கொடுத்தேன் அப்படின்னா. இப்ப நம்ம என்ன விளங்குறோம் அப்படின்னா, பாவமன்னிப்பு தேடுறது மூலியமாக நாம எந்த ரிஸ்கை தங்கு தடை இல்லாம கேட்கிறோமோ அது கிடைக்கும். இந்த பாவமன்னிப்பு தேடுவது மூலியமாக நாம் நோய் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கிறோம்ல, அது கிடைக்கும். அஸ்திவாரம் என்ன? பேசிக்கு பாவமன்னிப்பு தாங்க. அதனாலதான் நல்ல நாட்களை பொறுத்த வரைக்கும் நாம பெரும்பாலும் அஸ்தகஃபிருல்லாஹ் நிறைய ஓதுங்கிறோம். ஏன்னா அஸ்தகஃபிருல்லாஹ் நீங்க சொல்லும் பொழுது அல்லாஹ் எட்டி பார்க்கிறான், யாரா அப்படி சொல்றா, அப்படி ஒரு அற்புதமான வார்த்தை சொன்னா நல்லா எட்டி பார்க்கிறான். ஏன் என் பாவத்தை மன்னிச்சுக்கோன்னு கேட்டுட்டா ரப்பை விட சந்தோஷப்படக்கூடிய உலகத்தில் யாருமே இல்லை.
அருமையான முஃமின்களே, அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உம்மத்திற்கு, அவர்களுடைய உம்மத் என்பதற்காகவே சில சிறந்த இரவுகளை அல்லாஹ் கொடுத்தான். அந்த இரவுகளில் ஒன்றுதான் என்னது? இது போன்ற ஒரு சிறந்த இரவு. அருமையான முஃமின்களே, இப்போ திக்ர் மஜ்லிஸ் முடிச்சிட்டு நம்ம கபர்ஸ்தானுக்கு போவோம். சில பேர் கேட்பான், இன்னைக்கு ஒரு ஆள் கேட்காரு, என்ன ஒரு ஆள் புது புது ட்ரெஸ்ஸாக போட்டு வராங்களே, அவங்க அத்தாமார் வந்துருவாங்களோ? நக்கல். எப்படிங்க புது புது ட்ரெஸ் மக்கள் போட்டு வந்தாங்க, நானும் புது ட்ரெஸ் போட்டிருக்கேன். ஒரு ஆள் சொல்றார், என்ன புது புதுசா ட்ரெஸ் போட்டு வராங்க, புது புது தலையா வருது, என்ன அவங்க அத்தா அம்மா வந்துருவாங்களோ? தேவையில்லாத பேச்சு எதுக்கு? நாமும் ஒரு நல்ல அமல் செய்யறங்கிறதுனால பிறரை போய் கேவலமா நினைச்சா உன் அமல் எப்படி இருக்கும்? என்னைக்காவது தொழுக வந்தாலும் நான் அவங்களை தினந்தோறும் வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்றதுக்கு தான் இந்த இது போல நல்ல நாட்கள், அப்படித்தானே? ஏன்னா இத்தனை பேர்ல யாராவது ஒரு ஆள் தெரிஞ்சிட மாட்டாங்களா, யாராவது தொழுகை எடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு எண்ணத்தில் தான் அவங்கள்ட்ட என்ன புது புது ட்ரெஸ்ஸா போட்டு வர்றாங்களே, இல்லை தாதா தாதி வந்துருவாங்களோ? ஆமா, தாதா தாதி வருவாங்களா? யார் இல்லைன்னா தாதா தாதி வர்றாங்களோ இல்லையோ, அவங்க துவா எங்களுக்கு வருங்க. அவங்க துவா வருதோ இல்லையோ, நாங்க கம்சால போய் அவங்களுக்காக துவா செய்வோம். விளங்குதா உங்களுக்கு? இப்ப கபருக்கு போறோமே, என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உலகத்துல வாழுகிற காலத்துல நமக்கு மரணத்தை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரணத்தை நினைச்சா யாராவது தப்பு செய்வோமாங்க? ஒரு ஆள் மண்டையில போய் தெரியாம அடிச்சு சும்மா உட்கார வச்சுக்கலேன், அடிக்கிற நேரத்தை மௌத்த வந்து நினைச்சா வச்சுக்க, அடிப்பானா? அடிக்க மாட்டான். அந்த மௌத்தை மறந்ததுனால அந்த அந்த சின்னத்தனமான விளையாட்டுகள், செயல்பாடுகள் வருது, பாவமான காரியங்கள் வருது. இப்ப இந்த மரணத்தை நினைவூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஜன்னத்துல் பகீக்கு சென்று அங்கு அடங்கியிருக்கிற மக்களுக்காக துவா செய்து அதை மக்களுக்கு, இன்றைக்கு உலகத்தார் மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம்னா, மௌத்தா போனதுக்கு முன்னால போய் நின்று சலாம் சொல்றோம். சலாம் சொல்றாங்க. ரசூல் ஆயிஷா நாயகி கேட்பாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த மண்ணறையை கடந்து போனா நான் என்ன சொல்லணும்னு கேட்பான். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், நீங்க சலாம் சொல்லுங்க அப்படின்னா. அது மட்டுமல்ல, நீங்க முன்னால போயிட்டீங்க, நாங்க பின்னால வர போறோம், அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை தரணும்னு சொல்லி ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. ரெண்டு விஷயம். ஒன்னும் பெண்ணு, ஆயிஷாமா பெண்ணு, ரசூலோட மனைவி கேட்கிறாங்க, நான் கபஸ்தானை கடந்தால் மண்ணறைக்கு சென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிற பொழுது நபி சொல்றாங்க, நீ பொம்பளையாச்சு, உனக்கு என்ன அந்த வேலை அப்படின்னு கேட்டிருந்தா பொம்பளை போகக்கூடாது முடிவு வந்துடலாம். நபி என்ன சொல்றாங்க, போன சலாம் சொல்லுங்கிறாங்க. அப்படின்னு அர்த்தம், போன்னு அர்த்தம். என்னதான் போன அர்த்தம். ரெண்டாவது, சலாம் யாருக்கு சொல்லுவோம்? கல்லை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவோமா கல்லுக்கு? ஏன் சொல்ல மாட்டேன், அது பதில் தராது. நிச்சயம் அது ஜடப்பொருள், அதுக்கு சலாம் சொல்ல முடியாது. ஆனால் மன்னரை மௌத்தா போனவங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா சலாம் சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா உங்கள் சலாத்தை அவர்கள் கேட்கிறார்கள், உங்களுக்கு திருப்பி பதில் சொல்லுகிறார்கள்.
இது நம்ம அக்கீதாங்க, நம்முடைய கொள்கை. அது கபர்ஸ்தான் அந்த அடங்கியிருக்கப்பட்டவங்க பாவியா இருந்தாலும் சரி, நல்லவரா இருந்தாலும் சரி, வலிமாரா இருந்தாலும் சரி, நமக்கு முன்னால மூத்தா போயிட்டாங்களா அந்த இடத்துக்கு போன என்ன செய்யணும்? சலாம் சொல்லுங்க. ஏன் அப்படி சலாம் சொல்லுகிற பொழுது உங்கள் சலாத்திற்கு அவர்கள் பதில் சொல்கிறார்கள் என்றார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சொல்ல போனா நாம ஏதாவது ஒரு நன்மையான காரியம் செஞ்சுட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ வாப்பா அம்மாவுக்கு நினைச்சு ஒரு 4 பேருக்கு தர்ம சோறு கொடுத்துட்டோம், அல்லது நாம பாத்தியா சூரா சொல்லி ஒரு துவா செஞ்சுட்டோம், ஒரு யாசின் ஓதணும் துவா செஞ்சுட்டோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா கிரீடம் மாட்டுகிறான், அந்தஸ்தை உயர்த்துறான். அப்ப கபிஸ்தான்ல கேட்பாங்களாம், என்ன அல்லாஹ் நான் ஒன்றும் அமலே செய்யலையே, எனக்கு கிரீடம் போடுறியே, எனக்கு கண்ணியப்படுத்துறியே என்ன அப்படின்னு. உன் மவன் இல்லை உன் பேர பிள்ளை உனக்கா ஒரு யாசினை ஓதிட்டான், உனக்கா ஒரு அல்ஹம்சுரா ஓதிட்டான், அதனால உன் அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நம்ம கபிஸ்தானுக்கு போய் யாசின் ஓத போறோம், எல்லாம் போறோம், யாசின் ஓத போறோம், ஃபாத்தியா சூரா போறோம், துவா செய்ய போறோம். அப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? கிரீடம் கிடைக்குமா இல்லையா? அப்ப அந்த கிரீடத்துக்கு நம்ம காரணமா இருக்கணுமா இல்லையா? ஆனா நாம செய்யறோமோ இல்லையோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபரில் இருக்கக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் சொந்தத்தை அல்லாஹ் அவர்களுக்கு காமிக்கிறான். மவனா இருந்தா மவனை, பேரனா இருந்தா பேரனை, பேத்தியா இருந்தா பேத்திய, மகளா இருந்தா அவங்க செய்யக்கூடிய அமலை காமிக்கிறான். அப்ப அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்களாம், நம்ம நல்லவங்களா இருந்தா யா அல்லாஹ் என் மகன் என் மவனும் மவளும் என் பேரனும் பேத்தியும் உனக்கு வணங்கி வாழ்றாங்க, அதுக்காக உனக்கு நன்றி செலுத்துறது நமக்கு பதிலாக அவர் நன்றி செலுத்துவார்களா? ஒருவேளை நான் ஒரு தப்பான ஆளா இருந்தேன், அல்லாஹ் மறந்து வாழ்ந்தேன் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்களே, யா அல்லாஹ் என் பேர புள்ளிய, என் மகனை, என் பேரன் பேத்திய நீ தப்பானவனா மூத்தாக்கிறாத, அவன் திருந்தி நல்லான பிறகு மூத்தாக்குன்னு சொல்லி நமக்காக துவா செய்கிறார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான மக்களே, அது மட்டுமல்ல, கபுஸ்தானுக்கு போன உடனே நம்ம என்ன யோசிப்போம்? இந்த போன வருஷம் நம்ம கூட இருந்தார் அந்த அப்துல் காதர் பாய், அந்த படுத்திருக்காரு பாய், அந்த அப்துல் குதுஸ் பாய் இங்கே படுத்திருக்காரு பாருங்க. போன வருஷம் இந்த நேரத்தெல்லாம் என் கூட கபுஸ்தான் ஆமீன் சொல்லிட்டு இருந்தார். இந்த வருஷம் அவருக்கு நான் ஆமீன் சொல்லிட்டு இருக்கிறேன், அவருக்கு நான் ஆமீன் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த பழைய சிந்தனைகளை கொண்டு வரும். இப்ப இவர் மௌத்தா போயிட்டாரு, நம்ம என்ன அடுத்த வருஷம் நான் பராத்துல இருப்பனா இல்லையான்னு தெரியலையே, நான் அடுத்த வருஷம் பராத்துல ஆமீன் சொல்லுவானா இல்லையான்னு தெரியலையே. அந்த சிந்தனை தருவதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு சென்று ஜியாரத் செய்தார்கள். அது மட்டும் இல்லாம அருமையான சொந்தத்தை வெட்டி வாழ்றவங்க, போன நம்ம அண்ணன் நம்ம கூட இருந்தார், பேசாம இருந்தோம், மூத்தா போயிட்டாரு. இருக்கிற தம்பி ஒருத்தே ஒருத்தன் தான், அவன்கிட்டயாவது பேசுவோமே அப்படின்னு பேச வச்சோம், அப்படின்னு பேச வச்சோம். அப்போ இந்த இரவை பொறுத்த வரைக்கும் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அனைத்து படிப்பினை தருவதற்குத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறைவன் முதல் வானத்துக்கு வருகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்போ இவ்வளவு நீங்க சொன்னீங்க, ரிஸ்க்கு தருவான், ஆயுளை நீட்டி தருவான், எல்லாம் தருவான் தான், இல்லைன்னு சொல்லலை, எல்லாம் தருவான், நம்பிக்கை இருக்குது, தருவான். ஆனால் இருந்தாலும் கூட நாம் இதற்கு அடுத்த வாழ்க்கையை நாம் சிறந்த முறையில் ஆக்கிக்கொள்ள என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த ஷாபானுக்கு எப்படி இருந்து நாம் இறைவனை திக்ர் செய்து இஸ்திக்பார் செய்து துவா செய்தோமோ, இது போன்ற பல பராத்தை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. இங்கே குழுமிருக்கக்கூடிய அத்தனை மூமின்கள் உள்ளத்தில் என்னென்ன நாட்ட திட்டங்கள் இருக்கிறதோ, வெளியே சொல்லக்கூடியவை, வெளியே சொல்ல முடியாதவை, என்ன நாட்ட திட்டங்கள் இருந்தாலும் அவருக்கு நல்லதாக இருந்தால் அல்லாஹ் எல்லாவற்றையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.